ஹலோ, இன்றைக்கி உங்களுடைய எனர்ஜி என்ன மாதிரி, நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற இந்த ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க லைஃப்பில், என்ன மாதிரியான சில எனர்ஜிஸ் நீங்கள் உங்களுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, என்ன மாதிரியான எனர்ஜிஸ் நீங்கள் இன்னும் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், என்ன நீங்கள் பார்க்கணும், அதை பற்றி மெசேஜஸ் என்ன வருதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே த்ரீ பைல்ஸ் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன், ஸ்பிரிட் அனிமல்லேருந்து ஷஃபிள் பண்ணி. ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரியான மெசேஜஸ். ரொம்ப ஒரு பேஷனேட்டாக தெரியுது. என்ன மாதிரியான மெசேஜஸ் உங்களுக்கு கிடைக்குன்றதை பற்றி பார்ப்போம். Okay, pile one Scorpio. Okay, pile டூக்கு த்ரீ கார்ட்ஸ் வந்திருக்கு, நான் அப்படியே வச்சுட்டேன். மேலே இருக்க card swan, pile two. Okay, pile three black egg, pile three. Okay, மூணு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கார்ட் நீங்கள் அட்ராக்ட் ஆகுறீங்களோ, செலக்ட் பண்ணணும்னு தோணுதோ அந்த கார்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். Okay, pile one, pile one Scorpio, passionate energy. Passionate உங்களுடைய க கரியர் பொறுத்து நீங்கள் ரொம்பவே வந்து ரொம்ப பேஷனேட்டாக இருப்பீங்க. அதிக ஃபோக்கஸ் இருக்கக்கூடியவராக இருப்பீங்க உங்களுடைய கரியர் கரியர் பொறுத்து. ஃபயர் எனர்ஜியாக இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் உங்களுக்கு கரியர். உங்கள் லைஃப்பில் ரொம்பவே செலக்டட் ஃப்ரெண்ட்ஸாக தான் வைப்பீங்க. அதிக ஃப்ரெண்ட்ஷிப் உங்ககிட்ட இருக்காது. உங்ககிட்ட என்ன ஒரு ஒரு நல்ல விஷயம்னா, ஃபர்ஸ்ட் பைல் செலக்ட் பண்ணவங்க இந்த ஸ்கார்பியோ, எப்போவுமே நீங்கள் வந்துட்டு தோல்வின்றது ஒத்துக்கவே மாட்டீங்க. லைஃப்பில் தோல்வின்றது ஒத்துக்கவே மாட்டீங்க. அது வந்துட்டு ஒரு விஷயம் நீங்கள் சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அந்த விஷயம் சால்வ் பண்ணாமல் போயிருந்தாலும், இல்லை நீங்கள் தோற்று போயிருந்தாலும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இருக்கட்டும், கரியரில் ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ். உங்களுடைய ஸ்கார்பியோ செலக்ட் பண்ணவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. உங்கள் கரியர்ன்றது அவ்வளோ முக்கியம் உங்களுக்கு. நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயம் நீங்கள் சால்வ் பண்ணவே முடியல அப்படின்னா, அது பத்து வருஷம் ஆனாலும் சரி, இருபது வருஷம் ஆனாலும் சரி, அந்த விஷயத்த நீங்கள் இன்னும் நீங்கள் விட மாட்டீங்க. அதில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சே தீரணுன்ற அந்த சில விஷயங்கள்ல நீங்கள் மைண்டில் வச்சுட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த விஷயத்த கண்டிப்பாக சால்வ் பண்ணுவீங்க. அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நீங்கள் சால்வ் பண்ணுறீங்க. உங்களுடைய அது ஒரு இந்த எனர்ஜி செலக்ட் பண்ணவங்க உங்களுடைய எனர்ஜி அப்படி தான் இருக்கு. இங்கே எப்போவுமே வந்துட்டு பாஸ்டில் நடந்த விஷயங்களை அதை தோண்டி தோண்டி அந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்ணணும், தோண்டி சால்வ் பண்ணணும். அதை போட்டு புதைச்சிருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை தோண்டி எடுத்து அந்த விஷயத்தை நீங்கள் சால்வ் பண்ணணும். அது என்ன நடந்தது, ஏன் நடந்தது நடந்தது அந்த விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும். நீங்கள் ஃபெயிலியரே ஆனாலும் அப்படியே நீங்கள் அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுற பர்சன் கிடையாது. உடனே வேறு பிளான் வைப்பீங்க, அப்படியே வேறு அதில் என்ன பண்ணணுமோ அதுவும் பண்ணுவீங்க. அதே சமயத்தில் நீங்கள் ஏன் ஃபெயில் ஆனீங்க, அந்த விஷயம் என்ன ஆச்சு ஏதுன்றதை அதையும் நீங்கள் தோண்டி எடுத்துகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எனர்ஜி தான் இங்கே இருக்குது. பைல் ஒன் நீங்கள் செலக்ட் பண்ணவங்க, இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணவங்க இந்த எனர்ஜியில் தான் இருக்கீங்கோ. Okay, first card is sun. Sun card மேலே எடுக்கும்போது sun card. Pile one, pile one Scorpio select பண்ணவங்க, உங்களை யாருன்னா டீஸ் பண்ணியிருந்தாலோ, யாருன்னா உங்களை வந்துட்டு ஏமாற்றி இருந்தாலோ, அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் சரி பண்ணணும்னு நினைப்பீங்க. அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி நினைக்கிற பர்சன் நீங்கள். உங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் போட்டு புதைச்சிருந்தாலும் அந்த விஷயத்தை வெளியில் எடுத்துகிட்டு வர்றீங்க நீங்கள். நிறைய விஷயங்கள் அந்த மாதிரியான ஒரு பேஷனேட் எனர்ஜி இங்கே தெரியுதா? இங்கேயும் ஃபயர், இங்கேயும் ஃபயர், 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 ஃபயர் அதிகமாக இருக்குது உங்களுக்குள்ள அந்த எனர்ஜியில்.
யாருன்னா ஒருத்தர் உங்களுக்கு ஏமாற்றி எதுனா ஒரு விஷயங்கள் பண்ணி, இப்போ எப்படி இருக்கீங்கன்னா, யாருன்னா உங்களை ஏமாத்துறாங்கன்னா அவங்கள நீங்கள் மறக்க மாட்டீங்க. அது ஒரு சொல்லுவாங்களே, பாம்பு வந்து ஒன்ஸ் அது கண்ணில் பார்த்துச்சுன்னா அது பழி வாங்காமல் விடாதுன்னு. அந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஒரு குணம், அந்த எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்கு இப்போ உங்களுக்குள்ள. இதுக்கு முன்னெல்லாம் கிடையாது. இப்போதான் நீங்கள் அந்த மாதிரி ஒரு பேஷனேட் எனர்ஜியில் இருக்கீங்க. எல்லா விஷயத்தையுமே வேரோட அறுத்து எடுக்கணும். உங்களுக்கு பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள் வேரோட அழிக்கணும். சில விஷயங்களை சில விஷயங்களை நீங்கள் ஃப்யூச்சருக்கு நீங்கள் அதை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றணும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியாக இருக்கீங்க. ரொம்பவே ஒரு க்ரியேட்டிவ் க்ரியேட்டிவ் பர்சன், ரொம்ப ஸ்ட்ராங் மைண்ட், ஸ்ட்ராங் பர்சன். உங்களை பார்க்குறதுக்கு வேணால் வீக் பர்சனாக தெரிவிங்க, ஆனால் நீங்கள் ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங் மைண்ட், ஸ்ட்ராங் மென்டாலிட்டி, ஒரு ஸ்ட்ராங் பர்சன். நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு தனி ஒருவன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்குள்ள இன்னொரு பர்சன் ஒளிஞ்சிருப்பாங்க எப்போவுமே. அது வந்து எப்பவுமே நீங்கள் வெளிக்காட்ட மாட்டீங்க. எப்பவுமே ஒரு இன்னசென்ட், ஒரு நார்மல் பர்சனாக தான் நீங்கள் இருப்பீங்க. நல்ல ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணுற பர்சன்ஸாக இருப்பீங்க. மேல் ஆர் ஃபீமேல் ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணுவீங்க. ஃபேஸில் அந்த ஸ்மைல்ன்றது எப்பவுமே இருக்கும். நிறைய பேர் உங்ககிட்ட அட்ராக்ட் ஆவாங்க, பேசுவாங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஜோனில் எடுத்துகிட்டு வர மாட்டீங்க. ரொம்ப செலக்டட் ஃப்ரெண்ட்ஸாக தான் வைப்பீங்க. நீங்கள் எந்த விஷயம் அதிகமாக ஷேர் பண்ண மாட்டீங்க. உங்களுக்குள்ளே இருக்க சில டாக்ஸிக் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும், ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கும் டாக்ஸிக் சில விஷயங்கள் விட முடியாது சில அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஹைட் பண்ணி வைப்பீங்க. நீங்கள் அதை வெளியில் எடுத்துகிட்டு வர மாட்டீங்க. அந்த மாதிரி பர்சனாக தான் எனக்கு இங்கே தெரியுது. இப்போ எனர்ஜி இப்போ எனர்ஜி அப்படி இருக்கு. ரொம்ப பவர்ஃபுல் ரீடிங்காக இருக்கும் போல இருக்கே இன்னைக்கு. மூணு பயிலுமே தெரியுதா? மெஜிஷியன், நீங்கள் நினைக்கிறது பண்ணக்கூடிய பர்சன். அது பாஸ்டாக இருந்தாலும் சரி, அது ப்ரெசண்ட்டாக இருந்தாலும் சரி, அது ஃப்யூச்சருக்கு நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தனி ஒருவனாக இருந்து எல்லா விஷயங்களையும் பண்ணக்கூடிய பர்சன். லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டாக வர்ற மாதிரி லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டாக பண்ணுவீங்க எல்லா விஷயமும். ஆனால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. அது என்ன விஷயமா வேணால் இருக்கட்டும், மணி விஷயமா இருக்கட்டும், உங்கள் லைஃப் சுச்சுவேஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக வேணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கான அந்த மேஜிக் வேர்டு என்னன்னா, டைட்டில் நல்லா இருக்கும்ல, மேஜிக், உங்களுக்குள்ள இருக்க மேஜிக் என்ன, அது வச்சிருவோமா டைட்டில்? Okay fine.
நீங்கள் வந்துட்டு அதை நோட் பண்ணிட்டா பெட்டர்னு நினைக்கிறேன். எங்கே எழுதலாம்? நோட் அங்கே வச்சுட்டேன். சரி, ஓகே, நான் பார்த்துக்கிறேன். அது என்ன விஷயம், உங்களுக்குள்ளே இருக்க மேஜிக் என்னென்னா, நீங்கள் இருக்கிற அந்த ஸ்ட்ராங் மைண்ட், ஸ்ட்ராங் ஒரு அந்த ஒரு பேஷனேட் எனர்ஜி, அந்த ஃபயர் மாதிரி ஒரு பேஷனேட் எனர்ஜி, எந்த விஷயத்தையும் முடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்ற ஒரு அந்த கான்ஃபிடென்ட் இருக்கு இல்லையா உங்களுக்குள்ள. நீங்கள் வந்துட்டு தோத்தாலும் திரும்ப திரும்ப வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க அந்த விஷயத்தில். அதுதான் உங்களுடைய ஒரு மேஜிக்கல் ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, இதுதான் பைல் ஒன் செலக்ட் பண்ண உங்களுக்கான ரீடிங். சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கும்போது உங்கள் எனர்ஜியில் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வருவீங்க, யாராக இருந்தாலும், மேல் ஆர் ஃபீமேல். இந்த ஸ்கார்பியோன்றது அதோட அந்த இதில் வந்துட்டு விஷம் வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்களே, நீங்கள் வந்துட்டு அந் அந்த மாதிரி இதில் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த நாலேஜ் வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் மைண்ட், அதுதான் உங்களுடைய நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க. ரொம்ப ஸ்ட்ராங் மைண்டாக இருக்கிறீங்க. ரொம்பவே காமாக தெரிவிங்க பார்க்கும்போது, ரொம்ப அமைதியான பர்சனாக தெரிவிங்க. ஆனால் உங்களுக்குள்ள இருக்க அந்த ஃபயர் யாராலும் பார்க்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஃபயர் உங்களுக்குள்ள இருக்கு. Passionate energy. Okay, pile two போவோமா? பைல் டூ ஸ்வான் வந்தது இல்லையா? ஸ்வான். இன்னொரு கார்டு வந்து ஹாக் வந்திருக்கு, டிராகன் ஃப்ளை வந்திருக்கு, மாயாண்டி வந்திருக்கிறாங்கோ அந்த மாதிரி ஃபீல் வருது. நீங்கள் ரொம்பவே வந்துட்டு ஒரு ஹை லெவலில் இருக்கக்கூடிய பர்சனாக நீங்கள் வரக்கூடிய பர்சன். மேபி நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு ஏதோ ஒரு ஜாருக்குள்ளே அடைப்பட்ட மாதிரியான சில சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்கள் நீங்கள் வந்து இப்போ என்ன மாதிரியான ஒரு ஸ்டேஜில் நீங்கள் இப்போ இருக்கீங்கன்னா, நிறைய விஷயங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் உங்களுக்குள்ளே இருக்குது. இப்போ நீங்கள் என்ன உங்களுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஒரு ஃப்ரீ பேர்டாக நீங்கள் லைஃப்பில் வந்து ஒரு ஒரு எல்லா விஷயத்துலையும் எல்லா விதத்துலையும் நீங்கள் ஒரு ஃப்ரீடம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க லைஃப்பில். ஆனால் அது எப்படி நீங்கள் அந்த விஷயங்களை நீங்கள் அடையணுன்றதுல இன்னும் சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஏதோ சில பிளாக்கேஜஸ் கூட இருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய சோல், உங்களுக்குள்ளே இருக்க அந்த சோல் வந்து உங்களை கூப்பிடுற மாதிரி இருக்குது. உங்களுக்குள்ள நீங்களே சில விஷயங்களை வந்து சர்ச் பண்ணணுன்ற சொல்கிற மாதிரி இருக்குது இந்த கார்ட்.
நீங்களே உங்களை பார்த்துக்கணும். நீங்களே உங்களுக்குள்ள வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, உண்மையாக நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்குள்ளேருந்து நீங்கள் வெளியில் எடுக்கணும், அந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் கான்சன்ட்ரே கான்சென்ட்ரேட் பண்ணணுன்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய சோல் சில விஷயங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை அனலைஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்கள் லைஃப்பில் என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு தானாகவே உங்களுக்கு தெரிய வந்துடும். ஓகே, சோல் காலிங்னே வச்சுக்கலாம். அந்த மாதிரி விஷயம் இருக்குது. இப்போதைக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. பைல் டூ நீங்கள் செலக்ட் பண்ணவங்க ரொம்பவே ஒரு ஹீலிங் தேவைப்படுறதா இருக்கலாம் உங்களுக்கு. இல்லை நீங்கள் ஹீலிங் பண்ணக்கூடிய பர்சனாக இருக்கலாம், ரேக்கி ஹீலிங் அந்த மாதிரி பர்சன் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு ஸ்பிரிச்சுவலி சில விஷயங்கள் உங்கள் சோல் உங்களை வந்துட்டு கூப்பிடுற மாதிரி இருக்குது. இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கு, இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டும் இருக்குது அப்படின்ற மாதிரி. அது என்ன விஷயம்னு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நான் சொல்லும்போது. Okay, Princess of Cups, Seven of Cups, அதுதான் ஏதோ சில விஷயங்கள். வாட்டர் சைன் இருக்குங்க, Aquarius water sign, Pisces, Cancer, ஸ்கார்பியோவாக இருக்கலாம். அக்வாரியஸ் இருக்குது. உங்களுக்கு உள் உள்ளே இருக்கிற சில விஷயங்களை நீங்கள் தான் வெளியில் எடுத்துகிட்டு வரணும். அந்த ஒரு டேலண்ட், ஒரு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வெளியில் தேடிட்டு இருக்கீங்க. சில விஷயம் ஏதோ விஷயம் நீங்கள் உங்களுக்குள்ள புதஞ்சிருக்கு, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்காக உங்களோட சோல் எதிர்பார்த்துட்டு இருக்கு. நீங்கள் அந்த விஷயம் என்னன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மெடிடேஷன் மூலயமா இந்த விஷயங்களை பண்ணலாம். நீங்கள் டெய்லி மெடிடேஷன் பண்ணுறதால மைண்டு நீங்கள் கிளியர் பண்ணும்போது உங்களோட சோல் கனெக்ட் ஆகும்போது நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். நீங்கள் என்ன இன்னும் என்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமோ உங்களுடைய சோல் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஓகே, இது மேபி மெயின்லி சில அதிகமாக ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ்க்கு இருக்கிற மாதிரி இருக்குது இந்த மெசேஜ். இன்கேஸ் நீங்கள் ரொம்ப ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இல்லை நார்மல் அந்த பீப்புளெலாம் நீங்கள் உங்களுடைய சோல் நீங்களும் மெடிடேஷன் பண்ணுறதுனால உங்களுக்குள்ளே இருக்க சில விஷயங்களை உங்களால் கிளியராக பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக பேசுகிறதுக்காகவும், ஃப்ரீயாக சில விஷயங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்காகவும், ஃப்ரீயாக நீங்கள் வந்துட்டு எந்த விஷயத்தை நீங்கள் கோட்டை விட்டுறீங்க, எந்த விஷயத்தில் நீங்கள் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியணும்னா லைஃப்பில் பேலன்ஸ் எடுத்துகிட்டு வரோம்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயங்களை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற மேஜிக்கை வெளியில் எடுத்துட்டு வாங்க. அந்த மேஜிக்கை எடுத்துகிட்டு வர்றதுக்காகத்தான் உங்களுக்கு உங்களுடைய சோல் கூப்பிடுறாங்க.
நீங்கள் அந்த கூப்பிடுறாங்க, நீங்கள் உங்களுடைய மேஜிக் என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய மேஜிக், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அதே சமயத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு லைஃப்பில் திரும்ப திரும்ப ஒரு விஷயங்கள் உங்களை ஸ்டக் பண்ணுது. சில விஷயங்களை நீங்கள் மாட்டியிருக்கீங்க. ஒரு ஃப்ரீ மைண்டாக சில விஷயங்கள் உங்களால் யோசிக்க முடியல. உங்களுக்கான அந்த சில விஷயங்கள் உங்களால் பண்ண முடியல. நீங்கள் எந்த விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பேஷனேட்டாக அந்த விஷயங்கள் பண்ண முடியலன்னா இது உங்களுடைய சோல் உங்களை கூப்பிடுறாங்க. கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். ஏதோ ஒரு மேஜிக் உங்களுக்குள்ளே இருக்கிறது வெளியில் எடுத்துகிட்டு வாங்க. ஓகே, சோல் கூட கனெக்ட் ஆகுங்க. சோல் கூட கனெக்ட் ஆகுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஓகே, இதுதான் பைல் டூ செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கான மெசேஜ். பைல் த்ரீ, ரொம்ப ஒரு அபண்டன்ட்டான ஒரு லைஃப் உங்களுக்கு இருக்குது பைல் டூ. அது ஸ்பிரிச்சுவலி இருந்தாலும் சரி, அது பர்ஸ்னலி சில விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் எதிர்பார்க்குற சில விஷயங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஒரு அபண்டன்ட்டான ஒரு லைஃப், ஒரு பாத் உங்களுக்கு இருக்குது. ஜஸ்ட் உங்களோட சோல் சொல்கிற விஷயங்களை கேளுங்க, கனெக்ட் ஆகுங்க. உங்களுக்குள்ளேயே அந்த ஹீலிங் பவரும் உங்களுக்குள்ளே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அந்த ஹீலிங் உங்களை நீங்களே ஹீல் பண்ணுற மாதிரி இருக்குது சில விஷயங்கள். ஓகே, பைல் த்ரீ போமா? பைல் த்ரீ பிளாக் பிளாக் இயக்கு. ஓகே, பிளாக் அதானே பார்த்தேன். என்ன card? Four of cups card கீழே விழுந்திருக்கு. நான் அதை அப்புறம் எடுத்துக்கிறேன். Four of cups. Pile three, உங்களுக்குள்ள இருக்கிற மேஜிக், உங்களுக்குள்ள இருக்கிற மேஜிக் என்னன்னா, குரல் வந்துட்டு ஓங்கி ஒலிக்கட்டும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்களை வந்துட்டு ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ், ஜஸ்டிஸ். நான் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கேனோ அதுக்கு ரிலேட்டடாக ரிலேட்டட் தான் இது. இந்த cards justice, five of swords, sorry four of swords. என்னன்னா, நீங்கள் வந்துட்டு உங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு வாய்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும் மைண்டுக்குள்ளே. என்னன்னா, நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்களை சரௌண்டிங்ஸில் இருக்கட்டும், ஊரில் உலகத்தில் நடக்கிற சில விஷயங்கள் இருக்கட்டும், உங்கள் லைஃப்பில் நடக்கிற சில விஷயங்கள் இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே நீங்கள் குரல் கொடுக்கணும், அது எல்லாத்துக்குமே ஒரு ஜஸ்டிஸ் தேவைப்படணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் உங்கள் மைண்ட் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். நீங்கள் வந்துட்டு ரொம்பவே வந்து அந்த தேசப்பற்று இருக்கிற பர்சனாக கூட சொல்லலாம். அது நீங்கள் வெளி தேசப்பற்றுன்னு ஒரு அந்த மனிதாபிமானம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்கீங்க. ஒரு விஷயம் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் ஒரு நல்ல விதமாக இல்லை, ஏதோ ஒரு விஷயம் அநியாயம் நடக்குது, ஏதோ சில விஷயங்கள் நடக்குது, அது ஒரு என்ன சொல்கிறது, சில விஷயங்கள் ஏமாத்துற மாதிரி எதுனா நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி நடக்குது, இல்லை கேள்விப்படுறீங்க, ஏதோ சில விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்குதுன்னா அது எல்லாத்துக்குமே நியாயம் வேணுன்ற மாதிரி போராடக்கூடிய அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கக்கூடிய பர்சனாக நீங்கள் மாறி இருக்கிறீங்க மாறி இருக்கிறீங்க இதுக்கு முன்ன இல்லை, சரியா? ஆனால் உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து மேபி பைல் த்ரீ செலக்ட் பண்ணுவாங்க, ஒரு லாயர் ஆகணும், இல்லை ஒரு ட்ரஸ்ட் வைக்கணும், இல்லை வந்து மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு குரலாக இருக்கணும், இல்லை அநியாயத்தை எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு அந்த மாதிரியான ஒரு ஜாப்ல இருக்கக்கூடிய பர்சனாக நான் இருக்கணும், கலெக்டர் ஆகணும், கமிஷனர் ஆகணும், இந்த மாதிரி நிறைய ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயம் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் எல்லாமே ஒரு பப்ளிக் சம்மந்தப்பட்ட ஒரு பர்சனாக, இல்லை சிங்கராக ஆகணும், ஒரு ஒரு என்ன சொல் சிங்கர் ஆகணும், ஒரு ரைட்டர் ஆகணும், இந்த மாதிரி அநியாயம் நடக்கிற சில விஷயங்களுக்காக நம்ம அதை எழுதணும். சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுற அந்த ஃபீல்டில் கூட இருக்கலாம். மேபி நீங்கள் உங்களுடைய மைண்டில் இருக்கிற விஷயங்களை வந்துட்டு உங்களை சுற்றி நடக்கிற சில விஷயங்களை நீங்கள் எழுதுறது மூலயமா நீங்கள் உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய விஷயமா பண்ணுறவங்களா இருக்கலாம். தெ சில பேர் பேசக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஸ்பீக்கர், ஒரு நல்ல ஒரு விஷயங்களை பேசக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம். நீங்கள் மக்களுக்காக தெரியப்படுத்தக்கூடிய பர்சன், என்ன மாதிரியான விஷயங்கள் சுற்றி நடக்குது உலகத்தில், இல்லை அவங்க லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை அவங்க எப்படி அவங்க அந்த விஷயத்துல இருந்து வெளியில் வரலாம், அவங்க லைஃப்பை எப்படி அவங்க அடுத்த ஸ்டெப் எடுத்துகிட்டு போகலாம்ன்ற மாதிரி சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய பர்சனாகவும் நீங்கள் இருக்கலாம் செலக்ட் பண்ணவங்க. Correct correct. Hierophant Hierophant energy வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வழி நடத்தக்கூடிய பர்சனாக இருப்பீங்க பார்க்குறவங்க. ஆனால் மக்களுக்காக இந்த உலகத்தில் இருக்க சில அநியாயம் பண்ணக்கூடிய சில விஷயங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய பர்சனாக கண்டிப்பாக நைன்டி பர்சன்ட் இருப்பீங்க. எப்போவுமே உண்மை பேசக்கூடிய பர்சன். அந்த உண்மை பேசுகிறதுனாலே உங்களை நிறைய பேர் வெறுப்பாங்க, நிறைய பேர் உங்களை விட்டு விலகுற மாதிரியும் இருக்கும். சில பேர் நார்மல் வீட்டில் லைஃப்பில் கூட நீங்கள் வந்துட்டு நார்மல் பர்சனாக இருந்தால் கூட நீங்கள் உண்மைன்றது உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவமாக இருக்கும். நீங்கள் வீட்லேயே சில விஷயம் ஏன்னா உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கல, ரிலேட்டிவாக இருக்கட்டும், உங்கள் பார்ட்னராக இருக்கட்டும், உங்கள் அம்மா அப்பாவே இருந்தால் கூட அந்த ரெஸ்பெக்ட்ன்றதை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. நீங்கள் முக்கியமாக நீங்கள் வந்து சில விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப கிளியராக பண்ணுவீங்க எந்த விஷயமா இருந்தாலும் லைஃப்பில். ஓகே, அதுக்கான கார்ட்ஸ் நான் சொல்லிட்டேன் பார்த்துட்டு ஷஃபிள் பண்ணும்போதே. பேசுறது பேசுறது புரியுதா? பேசுறது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரமாக. பேசுறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. பைல் த்ரீ நீங்கள் செலக்ட் பண்ணுறது உங்களுடைய மேஜிக்கே அந்த விஷயம்தான். ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் இன்கேஸ் யாருன்னா உங்களை ப்ளேம் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு விஷயம் ஸோ உங்கள் மேலே பழி போடுறாங்கன்னா கூட நீங்கள் அதை ஜஸ்டிஃபை பண்ணவே மாட்டீங்க. உங்களுக்கு தெரியும் நீங்கள் யாருன்றது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு அந்த கெத்துன்றது மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பீங்க. மேல் ஆர் ஃபீமேல் ஜஸ்டிஃபை பண்ண மாட்டீங்க அந்த இடத்துல. இதுதான் நடந்தது, இதுதான் ஆச்சு, நீங்கள் தப்பாக புரி அது கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் மெயின்டைன் பண்ணுற பர்சன் நீங்கள். பைல் த்ரீ செலக்ட் பண்ணவங்க உங்களுடைய அந்த மேஜிக்கே உங்களுடைய அந்த ஒரு இந்த பவர்ஃபுல்லாக இருக்கிறீங்க தெரியுங்களா? அந்த ஒரு மெஜிஷியன் மாதிரி, ஒரு எம்ப்ரர் எம்ப்ரஸ் எனர்ஜி மாதிரி, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு கிடைச்ச ஒரு சொத்துன்னு கூட சொல்லலாம். நீங்கள் அதிகமாக வந்து ஒரு பாசிட்டிவ் சில நல்ல விஷயங்களில் தான் நீங்கள் அதிகமாக வந்துட்டு மூழ்குவீங்க. லைக் சொன்னேன் இல்லையா, வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகக்கூடிய பர்சன். நிறைய விஷயங்கள் யோசிக்கிறீங்க பப்ளிக்காக, இந்த உலகத்துக்காக, இல்லை உங்களை சுற்றி இருக்கிற உலகத்திற்காக. அந்த ரவுண்ட் உங்களுக்குன்னு தனி உலகம் இருக்கே, அந்த ஒரு உலகத்துக்காக நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணுன்றது ரொம்ப ஆழமாக யோசிச்சுட்டே இருப்பீங்க. ரொம்ப க்ரியேட்டிவ் மைண்ட், அதிகமான அன்பு பாசம் கொடுக்கக்கூடிய பர்சன், ரொம்ப பவர்ஃபுல் பர்சன். உங்களுடைய உண்மையான அந்த உண்மைக்கு முதல்ல நீங்கள் வாய்ஸ் கண்டிப்பாக பண் கொடுப்பீங்க. நீங்கள் உங்களை சுற்றி என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் உங்களை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூட ஸ்டாப் பண்ண முடியாது உங்களை, சரிங்களா? எப்போவுமே ஒரு விஷயம் பண்ணணும்னா ரொம்ப ஸ்லோவாக பண்ணுவீங்க, ஆனால் ரொம்ப கிளியர்லி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வருவீங்க. காசிப்ஸ் பேசுகிறது, சில பேர் உங்ககிட்ட வந்து காசிப்ஸ் பேசணும், சில விஷயங்கள் உங்கள் மூலயமா வேறு விதமாக ஒரு டபுள் கேம் ஆடியோ இல்லை எதுனா ஒரு தவறான விதமாக அந்த விஷயங்கள் பண்ணணும்னு நினச்சா அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக துணை போக மாட்டீங்க, நீங்கள் அவங்கள பண்ணவும் விட மாட்டீங்க. அந்த மாதிரியான மைண்ட் இருக்கக்கூடிய பர்சன்.
மற்றவங்க சில ஹெரஃபன் டூ டைம்ஸ் வந்துருச்சு. ஹெரஃபன் டூ டைம்ஸ் இதுலேயும் வந்துச்சு, அந்த அதுலேயும் வந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு பப்ளிக் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஜாப் கரியர் அந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு வந்திருக்கீங்க. உலகம் உங்களை அறியக்கூடிய அந்த மாதிரியான ஒரு விஷயம் சீக்கிரமே உங்களுக்கு நடக்கும். வேர்ல்ட்லி நீங்கள் ஃபேமஸ் ஆகிற மாதிரி இருக்குது. மேபி நீங்கள் மீடியா மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் உங்கள் கையில் எடுத்துகிட்டு நீங்கள் அது மூலிமா பேசக்கூடிய பர்சனாக இருக்கலாம். நீங்கள் பண்ணுற எந்த விதமான ஒர்க்காக இருந்தாலும் சரி, பப்ளிக்கு பண்ணுற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக அதில் ஜெயிக்கிறீங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிக்கிறீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். மற்றவங்க என்ன கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ, மற்றவங்க நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ, நீங்கள் அந்த மாதிரி பர்சன் கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் பேசுவீங்க. உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை தான் சொல்லுவீங்க அந்த இடத்துல. இன்னொருத்தங்க வந்துட்டு உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறதோ, நீ இப்படி தான் இந்த இடத்துல நடந்துக்கணும், நீ இப்படி தான் இப்படி பேசணும், இந்த விஷயத்த நீ இப்படி தான் மாற்றி பேசணும்னா அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்க மாட்டீங்க. என்ன உண்மையோ அது பேசுவீங்க. கண்டிப்பாக வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் சீக்கிரமே ஆகக்கூடிய பர்சன் நீங்கள். வேர்ல்டு இல்லைனாலும் உங்களை என்ன சொல்கிற, நீங்கள் எந்த ஒரு மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் ஒரு ஹை லெவலில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலுக்கு நீங்கள் வரக்கூடிய பர்சன் கண்டிப்பாக. ஓகே, இதுதான் பைல் த்ரீ நீங்கள் செலக்ட் பண்ண உங்களுக்கான மெசேஜ். ரீடிங் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்றது கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் பிஸி ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்பப்போ டைமிங்ஸ் ஆகுது. சில டைம் ரீடிங் பண்ண முடியாமல் போகுது. ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் ரீடிங் எப்படின்னா அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு. Okay, take care, God bless. Pile three select பண்ணவங்க எல்லாருக்குமே நீங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய லெவல் சக்ஸஸ் அச்சீவ் பண்ணக்கூடிய பர்சன் கண்டிப்பாக. பைல் த்ரீ மூணு பைல்ஸுமே ரொம்பவே ஒரு பவர்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ் நீங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஒரு புது லைஃப் கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. Okay, bye, take care, God bless.